இந்த மந்திரத்தை தினசரி பா நூற்றி எட்டு முறைகள் பாராயணம் செய்து வந்தால் அவர்களின் குடும்பத்தில் பண கஷ்டம் என்பது குறைந்து நல்ல செழிப்பமும் வளர்ச்சியும் ஏற்படும். இந்த மந்திரமானது குடும்பத்தில் உள்ள பதினாறு வகையான செல்வங்களையும் கொடுக்கக்கூடியதாகவும், தனம் தானியத்தை ஈர்ப்பு சக்தியாகவும், பண வசதியை கொடுப்பதாகவும், வெற்றியை கொடுப்பதாகவும் இந்த மந்திரமானது செயல்படும். இந்த மந்திரமானது லே தனகாட்சண ஸ்ரீ மகாலட்சுமி சகித ஸ்ரீ குபேர மூல மந்திரமானது சொல்லப்படும். இந்த மந்திரத்தை விடாமல் தினசரி நூற்றி எட்டு முறைகள் பாராயணம் செய்யும் பொழுது அவர்களுக்கு எல்லா விதமான செல்வங்களும் கிடைக்கக்கூடிய டைம் உண்டு. அந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ள இந்த மந்திரத்தை தினசரி படித்து வரவும். இதை நூற்றி எட்டு முறை ஜபிக்கும் பொழுது செல்வங்கள் வளர்ச்சி பெற்று அவர்களுக்கு பண கஷ்டம் மன கஷ்டம் என்பது இல்லாமல் போய் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இந்த மந்திரத்தை இப்பொழுது சொல்லுகிறேன். ஓம் ஸ்ரீம் கிரீம் I'm குபேரலட்சுமியை கமலதாரிண்யாய் தனகார்ச்சன்யாய் ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கிரீம் I'm குபேரலட்சுமியாய் கமலதாரிண்யாய் தனகார்ச்சன்யாய் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை தினசரி சொல்லி வர நல்ல வெற்றிகள் கிடைக்கும். இதே போன்று மகாலட்சுமியினுடைய காயத்ரி மந்திரத்தையும் இதே போன்று சொல்லி வரும் பொழுது வெற்றிகள் கிடைக்கும். அந்த மந்திரமானது ஓம் மகாதேவியை வித்மகே விஷ்ணுபத்னியை தீமகி தன்னோ லட்சுமி பிரசோதயாத். இதே போன்று குபேரனுடைய தனிப்பட்ட காயத்ரி மந்திரத்தையும் சொல்லும் பொழுது நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். ஓம் யக்ஷாய வித்மகே ஓம் யக்ஷாய வித்மகே வைஸ்வரனாய தீமகி தன்னோ ஸ்ரீத பிரசோதயாத். இதில் இந்த இரண்டு சாமியினுடைய லட்சுமி குபேரனுடைய மூலமந்திரத்தை தொடர்ச்சியாக படித்து வரும் பொழுது நன்கு செல்வங்கள் பெருகும், ஆற்றல் பெருகும், குடும்ப வளர்ச்சி பெறும், எந்த விதத்திலும் கஷ்டங்கள் ஏற்படாது, நல்ல ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய மூல மந்திரத்தை மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். ஓம் ஸ்ரீம் கிரீம் I'm குபேரலட்சுமியாய் கமலதாரிண்யாய் தனகர்ச்சின்யாய் ஸ்வாஹா.
இந்த மந்திரத்தை தினசரி நூற்றி எட்டு முறைகள் பாராயணம் செய்யும் பொழுது அவர்களுக்கு பண கஷ்டம் கண்டிப்பாக தீரும். வரவேண்டிய காசுகள் வரும். சிரமங்கள் இல்லாமல் இருக்கும். பண வருவாய் பெருகும். அனைத்தும் வெற்றியாகவே நடக்கும். எடுக்கிற முயற்சிகள் அனைத்தும் நடக்கும். இதில் தெய்வ பலங்கள் அதிகமாக கிடைக்கும். நன்மைகள் ஜாஸ்தியாக கிடைக்கும். அவருக்கு எந்த விதத்திலையும் மன கஷ்டம் பண கஷ்டங்கள் இருக்காது. அதனால் எவருடைய உதவியாவது எதிர்பாராமல் கிடைக்க கிடைக்கக்கூடிய நிலைகள் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது உதவிகள் கட்டாயம் கிடைக்கும். அவர்களால் நல்ல முன்னேற்றத்திற்கு வர முடியும். அதற்குரிய மந்திரத்தை தினசரி பாராயணம் செய்து வருவது வரும் பொழுது நன்ற நல்லதாக வெற்றியே கிடைக்கும். இந்த மரத்தினுடைய மந்திரத்தினுடைய பவரானது அதிகமான சக்தி கொண்டது. அதனால் இதை தினசரி பாராயணம் செய்யும் பொழுது வெற்றி வெகு விரைவில் கண்டிப்பாக கிடைக்கும்.